Saroja Samayalல பீன்ஸும் கேரட்டையும் சேர்த்து பொரிய பொரியல் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பீன்ஸையும் கேரட்டையும் நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இனிமேல் இது ரெண்டையும் பொடிசு பொடிசாக வெட்டணும். தேங்காய், சீரகம், வெங்காயம் இது மூணையும் திருவல் மாதிரி அரைச்சி வச்சாச்சு. மிக்சியில் நம்ம ஒரு அடி அடித்து வச்சாச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய். இந்த எண்ணெய் வந்து நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போடுவோம். நல்லா காய ஆரம்பிச்சிட்டு இனிமேல் நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போடலாம். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா வெடிக்கணும். நல்லா வெடித்த பிறகு நம்ம வெங்காயம் கருவேப்பிலை போடலாம். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரியுது. இனிமேல் நம்ம வெங்காயம் கருவேப்பிலை போடுவோம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் நல்லா நிறம் மாறிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இனிமேல் நம்ம வெட்டி வச்சுக்கிற காய்கறி பீன்ஸையும் கேரட்டையும் போடணும். Carrot போட்டாச்சு. இன்னும் பீன்ஸை போடணும். போட்டாச்சு. இன்னும் நமக்கு தேவையான அளவு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இனிமேல் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி போட்டாச்சு. அப்புறம் இதில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றியாச்சு. இனிமேல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்படி பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம இதை மூடி வச்சிடணும். இது நல்லா வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம இனிமேல் இதை எடுக்கணும். பாருங்கள், தண்ணி நல்லா வற்றிட்டு இனிமேல் நம்ம தேங்காய், சீரகம், வெங்காயம் அதை நம்ம இதில் போடணும். அது கூட சேர்த்தாச்சு தேங்காய், சீரகம், வெங்காயத்தை. இதே இப்போ நல்லா நம்ம இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கீழே இறக்கிடலாம். இன்றைக்கி சுவையான carrot beans poriyal ready ஆயிடுச்சு. கேரட்டும் பீன்ஸும் கலந்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி Saroja Samayalல கேரட்டும் பீன்ஸும் கலந்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.